குறைந்தபட்சம் ஐநூறு பில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான மதிப்பீட்டை நாளை அல்லது நாளை மறுதினம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்க வேண்டும் அதன் பின்னர் அடுத்த வருடத்தில் அபிவிருத்தி திட்டங்களுக்காக ஆயிரத்தி நானூறு மில்லியன் ரூபா ஒதுக்கி இருக்கின்றோம் வீதிகள் பாலங்கள் வைத்தியசாலைகள் போன்றவற்றை அமைப்பதற்காக இந்த புயலினால் ஏற்பட்ட பாதிப்புகளை புனரமைப்பதற்காக நிதி உள்ளது ஆனால் நாளாந்த அந்த செலவுகளுக்கு ஐநூறு பில்லியன் ரூபாவுக்கு மேலதிகமாக செலவாகும் அதை தாங்கிக் கொள்ள முடியும் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா நிதியம் உடனடியாக

வழக்க முடியுமா முடியாதா என்பதை நாம் பார்த்தால் அரச நிதியத்தில் பணம் இருக்கின்றது இருப்பினும் அதை எவ்வாறு வழங்குகின்றார்கள் எவ்வாறு அந்த பயனாளிகளை தெரிவு செய்கின்றார்கள் சரியானவர்களுக்கு வழங்குகின்றார்களா வேறு யாருக்கும் நிதி இல்லை என்று கூறினாலும் பரவாயில்லை நிதி இல்லை என்று என்னிடம் கூற வேண்டாம் ஏனென்றால் திரை சேரியில் நிதி புரள்கின்றது என கூறியவுடன் எனக்கு சேற்றினால் அடித்தார்கள் அல்லவா